பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு. ராணி வந்து லேக்காவோட திட்டத்தை எல்லாம் தவிடுபடியாக்கி லேக்கா சித்தார்த்தை எங்கே வச்சுருக்காங்களோ அந்த இடத்துக்குள்ளே வந்து நம்ம ராணி வந்து வந்துட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. இங்கே தான் உன் புருஷன் இருக்காப்புலன்னு அந்த இடத்துல வந்து குறி சொல்கிற அம்மன் வந்து சொல்லிடுறாங்க. இனிமேட்டு நான் உனக்கு உதவி பண்ண முடியாது, நல்லா யோசிச்சுக்க, இன்னொரு வாட்டி உனக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சைலண்ட்டாக வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம ராணி. என்னடா அது இவ்வளோ பெரிய இடத்துக்குள்ளே நம்மளால் எப்படி போக முடியும் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே அந்த அம்மன் மட்டுங்க மறைஞ்சிடுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த்தை எப்படி இருந்தாலும் காப்பாற்றி ஆகணும். சித்தார்த்தை வந்து அந்த பூவை வச்சு தானே இது மாதிரி பண்ணாங்க, அப்போனா அந்த அம்மன் வந்து சொன்னாங்களே அதே பூவில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொன்னாங்க, அதுபடியே செய்வோம். அதுக்கு முன்னாடி அந்த அம்மன் சிலையில் இருக்கிற தூசி குப்பையெல்லாம் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இங்கே ஏகப்பட்ட லேக்காவோட உதவியாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நெளிஞ்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. இவங்கள முதல்ல சமாளிக்கணும். இதுக்கும் வந்து யோசிச்சு ஏதோ ஒரு விஷயத்த வந்து செய்ய சொன்னாங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல ஏகப்பட்ட முட்டையும் பாலையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இவங்களை பொறுத்தளவு இவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லது செஞ்சுட்டா அவங்க யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க போல இருக்குது. இது மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து அவங்களுக்கு வச்சுருக்காங்க. அதனால ராணி வந்து இவங்களுக்கு முட்டையும் பாலும் கொடுத்ததுனால அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அமைதியாகிடுறாங்க அந்த இடத்துல. எப்படியோ ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து நம்ம கஷ்டப்பட்டு தீர்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்? முதல்ல இதை வந்து ஒரு கட்டங்க வந்து கட்ட சொன்னாங்க மந்திர கட்டு மூலியமாக. அப்போ தான் வந்து லேக்காவில் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி ராணி வந்து யோசிச்சுட்டு அப்படியே அதுக்கேற்ற மாதிரி காட்டுக்குள்ளே சில பல பொருள்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தூரமாக வந்து போகிறாங்க. ஏன்னா சித்தார்த் வந்து ஒரு விஷயத்தினால வந்து உட்காந்துருக்காங்கள பூனால் இந்த சித்தார்த்தை வந்து மீட் எடுக்கணும்னா இன்னொரு விஷயம் வந்து வேறு ஏதோ ஒரு இது இருக்கான் காட்டுக்குள்ளே. அந்த இதை வந்து எடுத்துகிட்டு வந்து சித்தார்த் பக்கத்தில் வச்சா மட்டும்தான் சித்தார்த் வந்து அந்த பூவிலேருந்து வச்சிருக்கிறக்கூடிய பிரச்சனையிலேருந்து சித்தார்த் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து அதுக்கப்புறம் லேக்கா இருக்கிற வீட்டிலேருந்து வெளியில் சித்தார்த்தை கொண்டு வரணும் தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல இப்போ அதை நம்ம எங்கேருந்து தேடுறது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராணி மட்டும் காட்டு பகுதிக்குள்ளே இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை சீக்கிரம் வந்து கண்ணில் காட்டு தாயேங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. லேக்கா வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க சித்தார்த் ஒரு பக்கம். லேக்கா வந்து பூஜையில் வந்து இருக்காங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நான் கேட்ட சக்தியெல்லாம் எனக்கு கிடைக்கணும் ஈசனே அப்படின்னு சொல்லி சாமியை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெளியில் லேக்காவுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஏகப்பட்ட பேரை நிற்க வச்சுருக்காங்க. அவங்களால நிச்சயம் ராணியை தடுத்து நிப்பாட்ட முடியும். நிச்சயம் ராணி வந்து இவங்களை மீறி வர முடியாதுன்னு தான் கனவு கோட்டையில் வந்து இருக்காங்க. ராணி அந்த பிரச்சனையை எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிட்டு அடுத்தது வந்து அந்த பூவை வந்து தோக்கடிக்கிறதுக்கு வேற ஒரு பொருளை வந்து அந்த அம்மன் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு வேறு மாதிரி அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் தேடிக்கிட்டே இருக்காங்க.
சித்தார்த் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுப்படுத்திடுவேன், அதுக்கப்புறம் நான் நினச்சது எல்லாமே வந்து எனக்கு கிடைக்க போகுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து நிம்மதியாக வந்து இருக்காங்க லேக்கா. ஒரு பக்கம் அந்த வேரை வந்து கஷ்டப்பட்டு எடுத்துடுறாங்க நம்ம ராணி. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி பாலும் முட்டை இது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே வந்து இந்த பிரம்மாண்டமான வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை சுற்றி வந்து சித்தார்த் இருக்கிற ரூமுக்கு வெளியே அப்படியே வந்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஊற்றி முடித்தோன்னா ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி லேக்கா வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்புறமேட்டுக்கு லேக்காங்கிறவ பூஜையில் தான் இருப்பா, அதுக்குள்ளே நீ உள்ளுக்குள்ளே போயிடும் போனதும் தெரியக்கூடாது, சித்தார்த்தை வந்து காப்பாற்றிட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்துடணும். அங்கே மட்டும் நீ உள்ளே இருந்து லேக்கா மட்டும் வந்துட்டானா உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ராணி வந்து எனக்கு சித்தார்த் தான் முக்கியம், நம்ம எப்படி இருந்தாலும் சித்தார்த்தை வந்து காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு அதிரடியாக யோசிச்சுட்டு தான் அந்த ஒரு மந்திரக்கட்டை வந்து கட்டிட்டு, அம்மா தாயே உன் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையினால தான் நான் வந்து உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ராணி வந்து என்னென்ன செய்ய சொன்னாங்களோ அந்த வீட்டை சுற்றி அது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த இதுக்குள்ளே வந்து இறங்குறாங்க. இதில் நான் எங்கேருந்து நான் சித்தார்த்தை தேடுவேன்னு தெரியலையே, வீடு மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி சித்தார்த் சித்தார்த்துங்கிற மாதிரி சத்தம் போடாமல் அந்த இடத்துல வந்து போய்கிட்டே இருக்காங்க. ராணியோட வாய்ஸ் கேட்குற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. லேகா இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வெளியில் அவ்வளோ பேர் இருக்கிறப்ப எப்படி வர முடியுங்கிற மாதிரி யோசிக்கும்போது சித்தார்த்தை வந்து பார்த்துட்றாங்க நம்ம ராணி. சித்தார்த்து பக்கத்தில் ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. நீ யார், நீ எதுக்கு இங்கே வந்த, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி தான் சித்தார்த் ஆரம்பத்தில் சொல்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த விஷயம் வந்து சித்தார்த்துக்கு தெள்ள தெளிவாக ஆகிடுது. ராணி நம்ம எங்கே இருக்கோம், எந்த விதமான மாயாஜாலத்தையும் தான் நீ நம்ப மாட்டல்ல, நம்ம இப்போ எந்த வீட்டில் இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, போன வாட்டி ஜமீன்தார் வீட்டில் வந்து இருந்த தெரியுமா, அங்கேயும் உனக்கு இது மாதிரி தான் பிரச்சனையாச்சு, இந்த வாட்டியும் இது மாதிரி தான் இருக்குது, முதல்ல நம்ம இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை காப்பாற்றணுன்னா வேறு யார் வருவா, நான் தானே வரணும் அப்படின்னு சொல்லும்போது லேக்கா வந்து அந்த தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. ராணியும் சித்தார்த்தும் லேக்காவோட வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, லேகா கண்ணு முழிக்கும் போது தான் அப்படின்னு அம்மன் வந்து சொன்னப்ப இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. வெளியில் போய் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஓ, முட்டையும் பாலும் கொடுத்து எல்லாரையும் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கியா, ஓகே, எப்படி இருந்தாலும் நீ இப்போ என் வீட்டுக்குள்ளே தான் இருக்க முடியும், உன்னை இந்த வீட்டை விட்டு தாண்டி வெளியே வராத அளவுக்கு நான் ஒரு கட்டு போடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த்தும் ராணி வெளியே வர முடியாத அளவுக்கு இவங்க ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு திருப்பியும் வந்து உள்ளே வந்து வராங்க. ராணி நீ வசமாக என்கிட்ட வந்து சிக்கிட்ட, என்கிட்ட இன்னமும் அந்த மாதிரி பூவெல்லாம் இருக்குது, சித்தார்த்து பக்கத்தில் வச்சுட்டாலே போதும், சித்தார்த்து நிச்சயம் வந்து பழையபடியே வந்து ஆயிடுவாப்புல, உன்னை நான் பத்திரமா அமுச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் நினச்ச காரியம் எல்லாமே வந்து நிறைவேறுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல லேக்கா.
இப்போ அம்மன் வந்து வந்து தான் ராணியை வந்து காப்பாற்றுவாங்க. ஏன்னா லேக்கா முன்னாடி வந்து ராணி வந்து நிற்க போகிறாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. லேக்கா இப்போ பார்க்குறதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ளூ கலரில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ராணி ஒன்றுனா அனுப்பிச்சி வைக்காம விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. தாத்தா யோசிக்கிறாங்க, என்னம்மா சித்தார்த்தையும் காணும் ராணியும் காணும், சித்தார்த் எங்கே போயிருக்கான்னு ராணிக்கு மட்டும்தான் தெரியும், ராணி எங்கே போயிருக்கான்னு யாருக்கும் தெரியாது. இவங்க ரெண்டு பேரையும் எப்பமா பார்ப்போம், அஞ்சலை பாட்டி வேற சித்தார்த் எங்கே சித்தார்த் எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காப்புல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாத்தாலேருந்து எல்லாரும் நிச்சயம் வந்துடுவாங்க, சித்தார்த்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, வீட்டில் இருந்தால் தான் வந்து ராணி வந்து கஷ்டப்படுற மாதிரி தெரியுதுல்ல, அதனால தான் சித்தார்த்தை வந்து வெளியில் வந்து பத்திரமா அமைச்சிருக்கா. இந்த பிரச்சனையிலேருந்து ராணி நம்ம குடும்பத்தையே காப்பாற்றிடுவா, ராணி தான் கெட்டிக்காரித்தனமான பொண்ணுன்னு நமக்கு நல்லாவே தெரியும்ல அப்படின்னு யோசிக்கும் போது, தாடிக்காரா இங்கேருந்து முதல்ல நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, எங்கே தப்பிச்சு போக பார்க்குறீங்க, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லும்போது, யார் இவன், இவ யார் என்ன எதுன்னு தெரியலையா, இத்தனை நாளாக நம்ம வீட்டில் லேக்காவாக இருந்தாலே அது யாருமே இல்லை, இவ தான். என்னது இவளா, இவ தான் அந்த தாத்தாவோட பொண்ணுன்னு சொன்னாங்களே, நான் ஆல்ரெடி விசாரிச்சிட்டேன்யா, அவங்களுக்கு பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டியா ராணி, கண்டுபிடிச்சாலும் எனக்கு கவலை இல்லை, நீ பத்திரமா இங்கேருந்து போனா தானே அப்படின்னு அவங்க வந்து அதிரடியாக வந்து பேசுனாங்க லேக்கா. சித்தார்த்தை வந்து கடுப்பாயிட்டாப்புல. உடனே வந்து சித்தார்த்தை வந்து அதிகமாக யோசிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த மாயாஜாலம் மூலியமாக ஒரு பூவை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. சித்தார்த்து பக்கத்தில் வச்சோன்னே ராணி வந்து அந்த பூவை தூக்கி விட்டு எறிகிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.